வேண்டாம், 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 வேண்டாம்.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
தென் மாநிலங்களை வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
தென் மாநிலங்களை வஞ்சிக்காதே.
தென் மாநிலங்களை வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
தென் மாநிலங்களை வஞ்சிக்காதே.
தென் மாநிலங்களை வஞ்சிக்காதே.
Don't victimize southern states.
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 We want We want We want We want We want
Justice. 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 Justice.
எல்லோருக்கும் வணக்கம். இன்று காலை நாடாளுமன்றத்தில் தமிழகத்திற்கு வரவேண்டிய, முறைப்படி வரவேண்டிய தமிழக மக்களின் வரி பணத்தின் ஒரு பங்கான சமக்ர சிக்ஷா அபியான் அப்படின்ற ஒரு ஸ்கீமில் தமிழக பள்ளிகளுக்கும் மாணவர்களுக்கும் கிடைக்க வேண்டிய 3500 கோடியை எதற்கு நிறுத்தி வைத்தீர்கள் என்ற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாத கல்வித்துறையின் ஒன்றிய அமைச்சர் திரு DharmendraPradhan அவர்கள் தமிழகத்தின் முறைப்படி, ஜனநாயகப்படி முறைப்படி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் தமிழக அரசாங்கத்தையும் இன்டர்ன் தமிழர்களையும் சேர்த்துத்தான் நாகரிகமற்றவர்கள் என்று அவர் குறிப்பிட்டிருக்காரு. இது அவருடைய அந்த ஆதிக்க மனநிலையை காட்டுகிறது. இதே மனநிலையில்தான் தமிழகத்தை இவர்கள் கையாளுகிறார்கள் என்பது அப்பட்டமாக வெளியாகியுள்ளது. இதை எதிர்த்து நாடாளுமன்றத்தில் பெரிய போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது உள்ள. இது சாதாரண ஸ்டேட்மெண்ட்டை நான் பார்க்கல, இவருடைய மனநிலையோட ஒரு பிரதிபலிப்பாக தான் நான் பார்க்குறேன். நன்றி.